அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ரமலானுடைய மாதத்துக்கு பிறகு அதற்கு முன்னால் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த தினம் ஓர் தகவல் என்ற நிகழ்ச்சி தற்பொழுது ரமலானுக்கு பிறகு இன்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கிறது. இந்த தினம் ஓர் தகவல் என்ற இந்த நிகழ்ச்சியிலே திருமறை குரானுடைய வசனங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள், இவற்றை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு இறைவசனம் 35வது அத்தியாயம் 28வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னமா யஹ்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வின் அடியார்களில் அவனை அஞ்சுபவர்கள் அறிந்தவர்கள்தான். அல்லாஹ் மிகைத்தவன், மன்னிப்பு மிக்கவன் என்று தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகின்றான். அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் அறிந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லுறான். உலமா, உலமானா அந்த 7 வருஷம் ஓதி படித்த உலமாக்கள் அப்படி எடுத்துக்க கூடாது. அப்படி 7 வருஷம் ஓதி படிக்காம இருந்தாலும் திருமறை குரானை வழக்கமாக படிக்கக்கூடியவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை வழக்கமாக ஆர்வத்தோடு படிக்கக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அப்ப அன்புக்குரியவர்களே, நாம் மார்க்கத்தை அறியக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த வசனத்தில் விளங்குது. அறிந்தால்தான் அதை நாம் செயல்படுத்த முடியும். நாம் அறியவில்லை என்று சொன்னால் எப்படி செயல்படுத்துவது, எப்படி அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது? அப்போ இந்த வசனத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் சொன்னா, திருமறை குரானை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், திருமறை குரானை நாம் படிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அந்த வசனங்கள்ல என்ன சொல்லுகிறான் என்பதை நாம் தெரிந்தால்தான் நாம் செயல்படுத்த முடியும், அல்லாஹ்வுக்கு அஞ்ச முடியும். அதே மாதிரி இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் நாம் அவ்வப்போது படித்து அதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம பார்க்கிறோம், இஸ்லாத்துல இருப்பாங்க, ஆனால் இஸ்லாத்தை பின்பற்றாத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பெயரளவில் அவர்களுடைய இஸ்லாம் பிரதிபலிக்கும், ஆனால் செயலளவில் இஸ்லாம் பிரதிபலிக்காது. இதுக்கு என்ன காரணம் சொன்னா, எங்களுக்கு மார்க்கம் தெரியாது, அதான காரணம். எனக்கு மார்க்கம் தெரியாது பாய், எனக்கு குரான்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு தெரியும், குரான் எனக்கு ஓதவே தெரியாது. அப்போ மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு தடையாக இருப்பது என்பது மார்க்கத்தை அறியாததுடைய காரணம். மார்க்கத்தை அறிந்து கொள்ளாதனால தான் மார்க்கத்தை பின்பற்ற மாட்டிருக்கிறான். அப்ப இந்த நிலை இருப்பதனால்தான் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் கூட என்ன பண்றாங்க, இணை வைப்பில் விழக்கூடிய காட்சியை பார்க்கலாம். தர்காக்கள், தாயத்து, தட்டு, தகடு, இது மாதிரியான ஷிர்கான காரியங்கள்ல இஸ்லாமியர்கள் மூழ்குவதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வட்டியை மூலதனமாக வைத்து தொழில் நடத்தக்கூடிய முஸ்லிம்களையும் நம்ம பார்க்கலாம். வட்டிக்கு வாங்குவாங்க, வட்டிக்கு விடுவாங்க, வட்டியில மூழ்கக்கூடிய முஸ்லிம்களையும் நம்ம பார்க்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில தொழுகையுடைய சாயலே இல்லாத முஸ்லிம்களை பார்க்கலாம். தொழுகைனா என்ன, தொழுகைக்கு வரலன்னு சொன்னா அதுக்கு என்ன நிலை, இது தெரியாமல் தொழுகையை தன்னுடைய வாழ்க்கையை கடைபிடிக்காத இஸ்லாமியர்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கக்கேடான இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஒழுங்கினமான பாலியல் சம்பந்தமான விஷயத்துல சருகக்கூடியவர்களை நம்ம பார்க்கலாம். இப்படி ஏராளமான தீமைகளை, போதைக்கு அடிமையாவது, அனாச்சாரங்கள்ல மூழ்குவது, வீணான காரியங்கள்ல மூழ்கி கிடப்பது, அப்ப இது மாதிரியான இஸ்லாம் சொல்லித்தராத, இஸ்லாத்தை பின்பற்றாத பல இஸ்லாமியர்களை நாம் பார்க்கிறோமே. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னு சொன்னா, இஸ்லாத்தை அறிந்து கொள்ளாதன் காரணம். உண்மை இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் படித்து அதன் பிரகாரம் செயல்பட்டால் சொன்னால் இந்த நிலைக்கு அவங்க போயிட மாட்டாங்க. அப்ப அன்புக்குரியவர்களே, இதற்கு என்ன காரணம்?
நமக்கு மார்க்க அறிவு போதிய நிலை இல்லாத, போதிய மார்க்க அறிவு இல்லாத காரணத்தினால தான் மார்க்கத்தை பின்பற்றாத ஒரு நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு தெரிய மாட்டிருக்கு நம்மிடத்துல எத்தனையோ பேருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறை ஒருவர் படித்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இஸ்லாத்தை என்ன செய்வான், நேசித்து கரெக்டான மாதிரிக்கு பின்பற்றக்கூடிய ஒரு நிலைக்கு போயிடுவான். அப்ப இதை நாம் உணர்ந்து இது மாதிரியான அவைகள்ல மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தணும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த மார்க்கம் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்துவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரான்ல ஆரம்ப வசனத்தில் என்ன பேசுறான்? முத முதல்ல இறங்கின வசனம் என்னது? முத முதல்ல இறங்கின வசனம் இக்ரா. இக்ரான்னு என்னது? படிப்பீராக, ஓதுவீராக, வாசிப்பீராக. ஃபர்ஸ்ட் கட்டளை நீங்க பாத்தீங்களா? இஸ்லாத்துல முதல் கட்டளை என்னதுதான்? இக்ரா, ஓதுவீராக, படிப்பீராக. அது என்னது? நம்ம ஓதணும், குரானை ஓதணும், திருமறை குரானை நாம் படிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறு நாம் தெரிந்தால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற முடியும். அப்ப இதை நாம் உணரக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரிய நாம் தெரிந்து கொண்டால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட நாம் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்படித்தானே? இன்னைக்கு நிறைய தாய்மார்களுடைய நிலை என்னன்னு சொன்னா பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனக்குறைவா இருக்கிறாங்க. என்ன காரணம்? எங்களுக்கே தெரியாதே, மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்போம், எங்களுக்கு என்னன்னு மார்க்கம் தெரிஞ்சாதான் நாங்க சொல்லிக் கொடுப்போம், அதனால தானே மதரசாக்கு நாங்க அனுப்புறோம். அப்படி இருக்கக்கூடாது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு முதல் ஆசான் யார் தெரியுமா? ஒவ்வொரு தாயும் தந்தையும் தான். அம்மா வாப்பா தான் தன்னுடைய பிள்ளைகளை வழி நடத்தக்கூடிய முதல் ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்கள் பாடத்தை கத்துக்கிட்டாதானே சொல்ல முடியும். அப்ப அவங்களுக்கே தெரியலன்னு சொன்னா எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க? உங்களுக்கெல்லாம் தெரியும், நாமெல்லாம் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபர். இப்படி ஒரு துவா நம்ம ஓதுறோம். இறைவா, கோழைத்தனத்தை விட்டும், கஞ்சத்தனத்தை விட்டும், தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும், இந்த உலகத்துடைய சோதனையை விட்டும், அதே மாதிரி கடனுடைய சோதனை விட்டும், கபரின் வேதனையிலிருந்தும் பல ரிவாயத்து அந்த துவா வருது. இந்த துவாவை இன்னைக்கு நம்ம ஓதுனோம்ல, புகாரியில 2422வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரியில 2422வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த துவா நமக்கு எப்படி கிடைக்குது தெரியுமா? சஅத் இப்னு அபி வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி தன்னுடைய மகனுக்கு என்ன பண்றாருன்னா இந்த துவாவை சொல்லி கொடுக்கிறார். எப்படி சொல்லி கொடுக்கிறாங்க? ஒரு ஆசிரியர் தன் மாணவனுக்கு எப்படி பாடம் நடத்துவாரோ அது மாதிரி உட்கார வச்சு இந்த துவாவை சொல்லி கொடுக்கிறார். மகனே, நீ ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதாம இருந்துராத.
அழகா சொல்லி கொடுக்கிறாருங்க. வாப்பா மகனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நான் ஏன் தெரியுமா உனக்கு இதை நான் சொல்லித்தரேன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை எங்களுக்கு கத்து தந்தாங்க, ஓத சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை நீங்க ஓதாம இருந்து விடாதீங்கன்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஆசிரியர் பாடம் நடத்துவதை போல சொல்லிக் கொடுத்தார் என்ற வரலாற்று செய்தியை நம்ம பார்க்கிறோமே. என்ன காரணம்? அன்புக்குரியவர்களே, தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கம் இருந்தால்தான் அவர்கள் இவ்வுலகத்திலும் ஒழுக்க சீலர்களாக நடப்பார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அப்ப இந்த செய்தியெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் மார்க்கத்தை அறிவதற்கு நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும். மார்க்கத்தை நாம் கற்றுக்கொண்டால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க முடியும், நம்முடைய பிள்ளைகள் அதை பின்பற்றக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து கொண்டு மார்க்கத்தை அறியக்கூடிய அந்த விஷயத்துல ஆர்வத்தோடு, பேரார்வத்தோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்திலே நாம் வெற்றி பெறலாம், நாளை மறுமை நாளிலும் வெற்றி பெறலாம். அப்படி மார்க்க ஞானத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக, மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.